நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
செஞ்சி அடுத்த வரிக்கல் ஊராட்சியில் டாக்டர் எம் ஜி ஆர் அவர்களின் நூற்றி எட்டாவது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி சட்டமன்ற தொகுதி அதிமுக சார்பில் வரிக்கல் கிராமத்தில் முன்னாள் முதலமைச்சர் டாக்டர் எம் ஜி ஆர் அவர்களின் நூற்றி எட்டாவது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. செஞ்சி கிழக்கு ஒன்றிய செயலாளர் சோழன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர்கள் கோவிந்தசாமி, புண்ணியமூர்த்தி, பட்டி பாலகிருஷ்ணன் ஆகியவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கட்சி செய்தி தொடர்பாளர் ஜெமீலா மற்றும் தலைமை பேச்சாளர் பாலன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். நிகழ்ச்சியில் மாவட்ட அவைத் தலைவர் கண்ணன், மாவட்ட எம் ஜி ஆர் இணைச் செயலாளர் பிருத்திவிராஜ், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு பொருளாளர் அருண் தத்தன், அனந்தபுரம் பேரூராட்சி செயலாளர் சங்கர், கட்சி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக ராஜாமணி.